Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டிலேயே எப்படி சாம்பிராணி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நான் வந்து காஞ்ச பூவை எடுத்துக்கிட்டேன். சாமிக்கு வச்ச பூவு, அப்புறம் அது இல்லாமல் நான் வந்து ரோஸு, செவ்வந்தி பூ, இந்த மாதிரி மீதியான பூ எல்லாத்தையுமே வந்து காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அதோடு வந்து ஆரஞ்சு பழ தோல் இருக்கு இல்லைங்களா, அதோடு இதை வந்து நம்மளை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இன்னும் நல்லா ம மணமாக இருக்கும். அதனால் நான் அதோட ஆரஞ்சு பழ தோல் வந்து இதோடையே சேர்த்து வந்து காய வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டு இதை வந்து நம்ம அரைச்சிக்கணும். இது கூடயே வந்து சில பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏலக்காய் ஏலக்காய் சேர்த்திக்கணும். அதோடு வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராம்பு கிராம்பு வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து கட்டி சாம்பிராணி. கட்டி சாம்பிராணி வந்து ஒரு கல்லை வச்சு தனியாக கொஞ்சம் நைஸாக நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம மிக்சியில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கற்பூரம், நார்மல் கற்பூரம் சேர்த்திக்கணும். அடுத்தது வந்து பிரிஞ்சால் இலை, அதோடு வந்து பச்சை கற்பூரம், இதையும் நம்ம வந்து சேர்த்திக்கணும். அடுத்ததாக இதோட வந்து சந்தனம், சந்தனம் கட்டி இருந்தால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பொடி இருக்கிறனால நான் இப்போ வந்து பொடி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லா பொருளுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல நறுமண நறுமணம் அதிகமாக வரக்கூடிய பொருள். அதனால் இதோ இதோட வந்து நம்ம இது சேர்த்தும் போது நல்லா வாசமாக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதோட வந்து நம்ம அரைச்சி எடுத்ததோட நெய் இருக்குது பார்த்தீங்களா, நெய் வந்து நம்ம அதில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். அப்போ அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம நெய் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அது கூட வந்து ரோஸ் வாட்டர் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ரோஸ் வாட்டர் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தண்ணி வந்து இது கூட சேர்ந்து வந்து நம்ம கலந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக கலந்து நல்லா வந்து நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ நம்ம பிடிச்சி இது பண்ணுற அளவு விட்டோம்னா நமக்கு அந்த அதோட ஷேப் கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி கலந்து நம்ம வந்து இதை கலந்து பிசைஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து ஷேப்புக்காக நான் வந்து ஒரு ஷீட் மாதிரி எடுத்துக்கிட்டேன், ஒரு கவர் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து கோன் ஷேப்பில் நான் வந்து செய்ய போகிறேன். அதனால் வந்து அதை ரோல் பண்ணி நல்லா எடுத்துட்டு அதில் வந்து அந்த நம்ம பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த இதை வந்து நல்லா உள்ளே வந்து நல்லா கொஞ்சம் நிறையா போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஷேப் வந்து நமக்கு உடையாமல் கிடைக்கும். நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு அந்த காயத்தை வந்து நம்ம ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அப்படியே அந்த ஷேப் வந்து கிடச்சிரும். இப்போ இதை வந்து நான் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஷேப் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து வெயிலில் வந்து நல்லா ரெண்டு நாள் வந்து காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை நாம் வந்து பற்ற வச்சோம் அப்படின்னா மணமான வீட்டிலையே செஞ்ச சாம்பிராணி ரெடிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.